ஸோ நம்ம ஸ்டேட்டஸில் லிங்க் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. நானும் கிளிக் பண்ணி எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஸோ இது ஸ்டேட்டஸில் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து யூடியூப்லேயும் நான் போட்டிருந்தேன் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது, அதெல்லாம் கிளிக் பண்ணி இது பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்லேயும் இருக்குது. டெலிகிராம் சேனலில் இருந்தீங்கன்னா டெலிகிராம் சேனல்லையும் நான் போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ அந்த லிங்கை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள், ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரியேட் your name கேட்கும். உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க. புள்ளிலாம் வைக்காதீங்க, சரியா? நேம் மட்டும் போட்டு இன்சியல் போட்டுக்கோங்க. கேப் போட்டு இன்சியல் போட்டுக்கோங்க. இங்கே இமெயில் ஐடி போட்டுக்கோங்க. ஸோ அடுத்தது மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. மொபைல் நம்பர் போட்டு இது எதுவும் பண்ண தேவையில்ல, அப்படியே விட்டுடலாம், ஓகேவா? மொபைல் நம்பர் போட்டு அடுத்து பாஸ்வேர்டு, உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க, சரியா? ஏன்னா வந்து பாஸ்வேர்டு மறந்துடுறீங்க சில பேர். அது இல்லாமல் ஐடி நம்பர் வரும். நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், இதெல்லாமே பண்ணிவிடுவீங்க. பண்ணிவிட்டு கிளிக் பண்ணுறீங்க, ஓகேவா? இந்த இதை கிளிக் பண்ணிக்கணும். அடுத்து சைன் அப் கொடுக்கணும். சைன் அப் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடி நம்பர் வரும். அந்த ஐடி நம்பரை பாருங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐடி நம்பரும் பாஸ்வேர்டும் நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டும் வரும். அது அதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேவா? அடுத்தது இங்கே பாருங்க, மறுபடியும் இந்த சைன்இன் கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை லாகின் லிங்கே கேட்கும், லாகின்னே கேட்கும். லாகினை கிளிக் பண்ணினாவே இந்த பேஜ் வரும். இங்கே வந்து உங்களோட யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆகிடும், ஓகேவா? ஸோ அடுத்தது இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகுங்க. ஸோ யார் ஏதாவது கேட்சி அப்படின்னா இன்டர் மார்க் கொடுத்துருங்க, அது போயிடும். ஸோ இந்த மாதிரி நாட் ஆக்டிவ்னு சொல்லி வந்துட்டுருக்கும், ஓகேவா? ஸோ நீங்கள் ரெஃபர் லிங்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லாஸ்ட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் உங்களோட ரெஃபர் லிங்க் எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணி மற்றவங்கள ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய முக்கிய காரணம் வந்து லோ லோ பேக்கேஜ், அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? இங்கே பாருங்க, எப்படி ஆக்டிவேட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பிஸ்னஸ் பிளான் பற்றி தெளிவாக சொல்கிறேன். இப்போ வந்து ஐம்பது ரூபா மட்டும் பண்ணுங்கள், ஓகேவா? ஐம்பது ரூபா பேக்கேஜ் மட்டும் போடுங்க. ஆனால் ஐம்பது ரூபாலேயே வந்து டெய்லி நீங்கள் பத்து ரூபா சம்பாதிக்கலாம். அஞ்சு நாளில் ஐம்பது ரூபா சம்பாதிச்சிடலாம். அதெல்லாம் லெவல் இன்கம் ஏழு இன்கம் இருக்குது, ஓகேவா? எல்லாமே நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். இப்போது நம்ம ஸ்டேட்டஸில் மட்டும் தான் போட்டுட்ருக்கோம். அடுத்தது வந்து இதே வீடியோ பப்ளிஷ் ஆகும் எல்லா இடத்துலையும், ஓகேவா? எல்லாமே பயன்படுத்திக்கலாம். எல்லாமே ஒரே சேமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த ஆப்ஷன் இருக்கா, ரைட் சைட் டாப்பில் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மேலே தள்ளிக்கோங்க. மற்ற ஆப்ஷன்லாம் உள்ளே போகணும்னா இப்போதைக்கு எப்படி ஆக்டிவேஷன் பண்ணும்போது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இபின் இபின் ரெக்வஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே ஸ்கேனர் இருக்கும். இந்த ஸ்கேனருக்கு ஒன்று ஸ்க்ரீன்ஷாட் கூட பண்ணிக்கோங்க. அந்த ஸ்கேனரை ஜிபேயில் போயிட்டு லாஸ்ட் போன கான்செப்ட் எப்படி பண்ணிங்களோ அதே மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து லோ கான்செப்ட் அதனால சொல்லிட்டு இருக்கு. அது இல்லாமல் இப்போ பேங்க் அக்கௌண்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க, இது கூட நீங்கள் போட்டு பண்ணிக்கலாம். ஜிபே ஃபோன்பேல போயிட்டு அக்கௌண்ட் நம்பர் ஆப்ஷன் இருக்கும், அதுக்கெல்லாம் போட்டு பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணிவிட்டு ஓகேங்களா, யூபிஐ டிரான்சாக்ஷன் நம்பரை போட்டுருங்க, ஓகேவா? அதே மாதிரி பேக்கேஜ் ஐம்பது ரூபானா ஐம்பது ரூபா செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து நாலு பேக்கேஜ் இருக்குது. ஸோ இதில் வந்து பத்து ரூபா கிடைக்கும், இதில் வந்து டெய்லி இருபது ரூபா கிடைக்கும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இதில் வந்து நூறுரூவா கிடைக்கும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா கிடைக்கும் டெய்லி, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நாலு பேக்கேஜ் இருக்குது. ஐம்பது ரூபா மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஒரு இந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா லீகலாக இல்லையான்லாம் தெரியாது நமக்கு. ஆல்ரெடி பழைய கான்செப்ட் எடுத்து நமக்கு வந்து நல்லா சம்பாதிச்சிட்டிங்க. ஆரம்பத்தில் நிறைய பேர் சம்பாதிச்சிங்க. ஸோ இது வந்து கிளிக் அடிச்சு கொடுத்தா நம்ம சம்பாதிக்க போகிறோம். ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்க, ஓகேவா? சின்ன பேக்கேஜ் மட்டும் போட்டு பண்ணுங்க, நம்மளோட சஜஷன். ஏன்னா நமக்கும் மனசாட்சி இருக்குது, யாரும் லாஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நானே வந்து ஐம்பது தான் போட்டிருக்கேன், ஓப்பனாக சொல்லிடுறேன், சரியா? ஸோ இங்கே யூபிஐ ட்ரான்ஸ்ஃபர் நம்பர் போடுங்க. இங்கே வந்து பேக்கேஜ் என்ன பேக்கேஜ் போட போறீங்களோ அந்த பேக்கேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஐம்பது தான் போட போகிறேன், ஓகேவா? போட்டு குவான்டிட்டி என்னென்னா ஒன்று மட்டும் ஐம்பது ரூபா மட்டும் பண்ணுறீங்கன்னா ஐம்பது ரூபா மட்டும் போட்டுக்கோங்க, சரியா?
ஓகேவா? ஸோ அடுத்தது என்ன பேக்கேஜ் செலக்ட் பண்ணி எத்தனை பின்னு கொடுக்குறீங்களோ அத்தனை பின்னு வந்துடும் நமக்கு. ஸோ இது வந்து செலக்ட் பேமெண்ட் ப்ரூஃப் கேட்குது. பேமெண்ட் ப்ரூஃபை கரெக்டாக வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். எந்த பேமெண்ட் ப்ரூஃபோ அட்டாச் பண்ணிக்கோங்க. சரியா? அட்டாச் பண்ணிட்டு சென்ட் ரிக்வஸ்ட் கொடுக்கணும். கரெக்டாக கொடுத்துருங்க. கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து இந்த மாதிரி ஆப்ஷன் மறுபடியும் போங்க. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இபின் ஆப்ஷன் கேட்கும், இபின் ரெக்வஸ்ட்டில் கேட்கும். ஸோ இபின் ரெக்வஸ்ட்டில் இந்த மாதிரி வந்து நம்ம ரெக்வஸ்ட் பண்ணது இந்த மாதிரி வந்து இருக்குங்க. ஓகேவா? ஸோ நம்ம பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணது இங்கெல்லாம் வந்து வரும். இங்கே வந்து பெண்டிங்னு காட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அப்ரூவ் மாறிடும். ஓகேவா? அஞ்சு நிமிஷம் மேக்ஸிமம் பாஞ்சு நிமிஷம் ஆகும். மினிமம் ஃபைவ் மினிட்ஸில் அப்ரூவ் பண்ணிடுறாங்க. அப்ரூவ் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து போயிட்டு ஐடி ஆக்டிவேட் பண்ண போகிறீங்க. ஸோ ஐடி ஆக்டிவேட் பண்ணுறது மறுபடியும் ஆப்ஷனில் போய்க்கோங்க. இங்கே டேஷ்போர்டு, சாரி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறது மறுபடியும் பார்த்தீங்கன்னா இ பின் இருக்கா, இங்கே அன்யூஸ்டு பின்னு சொல்லி இருக்கும். ஸோ அன்யூஸ்டு பின்னா நம்ம அந்த பின்னை யூஸ் பண்ணலன்னு அர்த்தம். சரிங்களா? இங்கே பின்னை வந்து இதுதான் இ பின்னு, இதை வந்து காப்பி பண்ணிக்கணும். ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், காப்பின்னு கேட்கும், காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து மறுபடியும் ஆப்ஷனில் போங்க. இப்போ வந்து டேஷ்போர்டுன்னு கேட்கும். ஸோ டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்கள். ஸோ டேஷ்போர்டை கிளிக் பண்ண உடனே இங்கே பாருங்கள், இங்கே வருதா, இந்த மாதிரி வந்து வரும். இதை வந்து பே பே பை இபின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. சரியா? கொடுத்துட்டு நீங்கள் வந்து இங்கே பிரான்ஸ் பேக்கேஜ்னு சொல்லி பேக்கேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன பேக்கேஜ் போட போறீங்களோ அந்த பேக்கேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? நீங்கள் இந்த எது வேணால் போட்டுங்க. ஆனால் நம்மளோட சஜஷன் இதுதான். சின்ன பேக்கேஜ் போடுங்க, நமக்கு மனசாட்சி இருக்குது, பெருசுலாம் சொல்ல மாட்டோம். நான் சின்னது போட்டு நீங்கள் பெருசாக இன்கம் எடுக்கலாம். ஓகேவா? டீம் கொடுத்தீங்க அப்படின்னா. ஸோ டீம் கொடுக்கலனாலும் இன்கம் கிடைக்கும் உங்களுக்கு, டெய்லி பத்து ரூபா கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து நூறுரூவா வந்தால் இதில் விட்ரா எடுத்துக்க முடியும். விட்ரா கொடுத்தா மேக்ஸிமம் ஒன் ஹவரில் வந்து கிரெடிட் ஆகிடுதான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்டர் பின்னு இருக்கா, இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் காப்பி பண்ண இ பின் பார்த்தீங்கன்னா இங்கே பேஸ்ட் ஆகிடும். ஸோ டாப் அப் பண்ணுங்கள். ஸோ டாப் அப் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே பிரான்ஸ்ன்னு சொல்லி வந்துடும், ஆக்டிவேட் ஆகிடும். ஓகேவா? ஸோ ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸோ ஆக்டிவேட் ஆகிடுச்சு இப்போது. ஸோ இங்கே வந்து இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷனில் போயிட்டு டெய்லி ஆட்ஸை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ டெய்லி ஆட்ஸை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெண்டு ஆடு வரும். நீங்கள் ஐம்பது ரூபா பேக்கேஜ் போட்டிங்க அப்படின்னா ரெண்டு ஆடு. ஸோ இந்த ரெண்டு ஆடுக்கு ஒவ்வொரு ஆடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு அஞ்சு ரூபா கிரெடிட் ஆகும். மொத்தம் பத்து ரூபா வரும். ஸோ பார்த்துடலாமா, செக் பண்ணிடலாமா? ஸோ கிளிக் ஆட் நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ லோட் ஆகுது. ஸோ இந்த ஆடை நம்ம யூடியூப் ஆடாக வருதுங்க.
टाइम पे खा लेना और प्लीज बाइक धीरे चलाना।
யூடியூப் ஆடை நம்ம பார்க்கணும். ஓகேவா? ஸோ அவ்வளோதாங்க. மேக்ஸிமம் முப்பது செகண்டு வந்து ஒன் நிமிடம் ஆட் தான் வருது. ஸோ கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஒன்று முடிச்சிட்டோம். ஸோ அடுத்து ரெண்டாவது ஆடு பார்க்குறோம். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள், ஆடு ஓடும். ஓகேவா? ஸோ இந்த ஆடு வந்து முப்பது செகண்ட் தான் ஓடுது. ஸோ அவ்வளோதாங்க, ரெண்டு ஆடும் பார்த்தாச்சு. ஒரு முப்பது செகண்ட் தான் வருது ஆடு. அதை முப்பது செகண்ட் பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் டேஷ்போர்ட் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளோட இன்கம் வந்து பத்து ரூபா ஆட் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ இது நியூ கான்செப்ட் இப்போ தான் லான்ச் ஆயிருக்கு. நீங்கள் தைரியமாக எடுத்து பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். ஆனால் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள், நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா போன சின்ன கான்செப்ட்லேயே நிறைய பேர் சம்பாதிச்சிருக்கீங்க, நம்ம பின்னாடி வந்தவங்க எல்லாமே. நீங்கள் வந்து பெரிய பேக்கேஜ் போனீங்கன்னா தான், நான் பெரிய பேக்கேஜ்லாம் போட சொல்ல மாட்டேன். அது வந்து உங்கள் விருப்பம் தான். ஓகே, அதெல்லாம் பெரிய அமௌண்ட் கிடையாது எனக்கு. ஏன்னா இந்த ஏழ்மையான மக்களும் வர்றீங்க, நார்மல் பீப்புளும் வர்றீங்க, பணக்காரங்களும் வந்து பிஸ்னஸ் வந்து பண்ணணும்னு சொல்லி எல்லாமே விருப்பப்படுறீங்க. நம்ம சொல்லித்தர வேண்டிய கடமைகளை சரியாக சொல்லித் தருவோம். கம்பெனி இன்கம் தர வேணும்னா கம்பெனி பார்த்துக்குவோம். சரியா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்ரா எடுத்துகிட்டு உங்களுக்கு நாங்கள் ஷோ பண்ணுறோம். அதுவும் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். விட்ரா எடுத்துகிட்டு நாங்கள் உங்களுக்கு ஷோ பண்ணுவோம். நூறுரூவா வந்தால் விட்ரா எடுத்துக்கலாம். இந்த ஐம்பது ரூபா பிளானில் நூறுரூவா வந்தால் விட்ரா எடுத்துக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் விட்ரா ஆப்ஷன்ஸ்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நான் விட்ரா எடுக்கும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் எல்லாமே வீடியோவில், ஓகேவா? இப்போ வந்து ஆக்டிவேட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் பண்ணுறது பார்த்தோம். எப்படி இபினை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆடு பார்க்கறதெல்லாம் பார்த்துட்டோம், சரிங்களா? ஸோ நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பிஸ்னஸ் பிளானை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஆரம்பத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க, சரியா? ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.